நாம் தமிழர் வந்து இந்த மண்ணையும் மக்களையும் தங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கிற எழுச்சிமிக்க இளைஞர்களின் ஒரு அரசியல் பெரும்படை இது. ஒன்று இருக்குல்ல, நடிகர்கள் கமல்ஹாசன் அவர்களோ ரஜினிகாந்த் அவர்களோ அவங்க முகத்தை பார்க்க மக்கள் கூடுவாங்க. சீமான் என்னன்னா அவன் அகத்தை பார்க்க வருவான், நான் என்ன பேசுகிறேன்னு கேட்க வருவாங்க. இது ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
சிம்பிளிசிட்டி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க போற ஆளுமை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள். நிகழ்கால அரசியல் குறித்தும் வருங்கால அரசியல் திருப்பங்கள் குறித்தும் அவரிடம் பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தந்தை சீமானுக்கு முதல்ல சிம்பிளிசிட்டி சார்பாக வாழ்த்துக்கள். இன்றைய அரசியல் சூழலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மாறி மாறி ஒவ்வொரு கட்சிகளும் அந்த கட்சி ஊழல் கட்சி, இந்த கட்சி ஊழல் கட்சி, அந்த கட்சி சரியில்லை, இந்த கட்சி சரியில்லைன்னு சொல்கிறாங்க. அது சரிதான், நாங்கள் எந்த கட்சியும் சரியில்லைன்னு தான் இந்த வேலையை செய்ய வந்தோம். வாக்குக்கு பணம் கொடுத்து வாக்கை பறிப்பது, பல ஆயிரம் கோடிகளை முதலீடு செய்து அதிகாரத்துக்கு வருவது, அந்த முதலீட்டை லாபம் ஈட்டுவதற்காக நிலத்தை, வளத்தை, காடுகளை, மலைகளை அழிப்பது, கண்ட கண்ட இடங்களில் ஊழல் லஞ்சம், எல்லாத்துக்கும் தொட்டதுக்கெல்லாம் லஞ்சம், ஒரு கேடுகட்ட மிக கொடுமையான நிர்வாக முறை. வரும்போது கவர்ச்சிகரமான திட்டம், வளர்ச்சிங்கிற பேரில் ஒரு கவர்ச்சிகரமான சொல்லாடல். உங்களுக்கு ஸ்கூட்டிக்கு மானியம் கொடுக்குறோம், மிக்சி கொடுக்குறோம், கிரைண்டர் கொடுக்குறோம், வாக்கு காசு கொடுக்குறோம், இதெல்லாம் சொ சொல்கிறது சொல்லிவிட்டு தேசத்தை நாசமாக்குற வேலையை செய்து கொண்டிருக்கிறாங்க. இது இதெல்லாம் ஒரு ஏமாற்றம் நாங்கள் பார்க்குறோம். இதிலிருந்து முற்று முழுதாக மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம்.
இப்போ நீங்க சொன்ன இந்த பிரச்சனைகளுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தினாலோ பேசினாலோ அதற்கும் அரசு வந்து வினையாற்றுறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் இப்போ குறிப்பாக வந்து அரசு சொல்லுது, ஸ்டெர்லைட்டுக்கு நான் எதிராக இருக்கேன், ஸ்டெர்லைட்டு மூணு மூணு தான், அது சர்வதேச நீதிமன்றே போனாலும் திறக்க முடியாதுங்குது. அப்போ அந்த ஸ்டெர்லைட்டுக்கு மூடணுங்கிற அரசின் கருத்துக்கு ஆதரவாக போராடிய மக்களை துப்பாக்கி சூடு நடத்தி கொள்ளுது. போராடிய மக்களின் மீது பல நூற்றுக்கணக்கில் வழக்கை புனைந்து உள்ள தள்ளுது, குண்டாசாக்கி போடுது, கடும் சட்டங்களின் மூலம் சிறைப்படுத்துது. அப்போ இது எந்த மாதிரி போக்கை கருதுது? இப்போ எனக்கு தூத்துக்குடியில் பேசுகிறதுக்கு மொழி பொறிக்கு ஜனவரி இருபத்தஞ்சு கூட்டம் கேட்டான், தரலை. தராமல் என்ன என்ன செய்து சீமான் வந்து ஸ்டெர்லைட்டை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லுது, முதல் உத்தரவு. ரெண்டாவது, மாநில அரசு மத்திய அரசை விமர்சித்து பேசக்கூடாது, முதல்வர் பிரதமரை விமர்சித்து பேசக்கூடாது. அப்படின்னா நாங்கள் விமர்சித்து பேசாத அளவுக்கு நீங்கள் ஆட்சி செஞ்சுருந்தா நாங்கள் ஏன் பேசுகிறோம்? ஸ்டெர்லைட்டை பற்றி பேசாதே அப்படின்னா எப்படி சாவு வீட்டில் வந்து அழாதைன்னா எப்படி எப்படி இருக்கிறது? அதே தான் இங்கேயும் கோயம்புத்தூரில் வந்து அரசியல் பேசாத, பொருளாதாரத்தை பேசாத, இஸ்லாமியர்கள் வந்து தமிழர்கள்னு பேசாத, இது இதெல்லாம் இதை இனிமேல் இஸ்லாமியர்லாம் அரேபியர்னு பேசணும் போல இருக்குது. நாங்கள் எந்த மாதிரி நெருக்கடிகளை எதிர்கொண்டு போகிறோம்னு பாருங்கள். அது அது சிரிச்சுக்கிட்டு சொல்கிறேன்னு வழியாக உள்ளுக்குள்ளே அவ்வளோ வேதனையும் கோபமும் இருக்குது. எங்களை ஒட்டு முழுதாக ஒளிச்செறியணும்டாங்கிற வெறி தான் வருது. அது வந்து உயர்ந்த நாட்டின் உயர்ந்த நீதியே இப்படி உத்தரவு பிறப்பிக்குதுங்கிறது தான் பெரிய கொடுமையாக இருக்குது. இது ஒரு ஜனநாயக நாடாக இல்லை, சனாதனம சனாதன நாடாக மாறிடுச்சு.
சமீபத்தில் திமுக சார்பில் நடத்தப்பட்ட கிராம சபை கூட்டத்தில் உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்தினாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது இது வந்து திமுக அப்படிங்கிற கட்சி வந்து இது ஒரு அது ஒரு கட்சி, மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு அரசியலமைப்பு அப்படி இல்லை. அது அது ஒரு குடும்ப சொத்து. கலைஞர் வந்தார், அவர் கட்சியை காப்பாற்றி மகனுக்கு வாரிசு இளவரசு பட்டம் கட்டினார், இப்போ தலைவர் பட்டம், அப்புறம் அவர் மகன் வருவார். இதை ஒழிக்கணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் ஜனநாயக கட்சி, கட்சிக்குள்ள ஒரு பெரிய ஜனநாயகம் இருக்குது. அதெல்லாம் அதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சு. அந்த அது அவங்க அப்படி தான் கொண்டு வருவாங்க.
எட்டு ஆண்டுகளுக்கும் மேலே அரசியலில் ஈடுபட்டுட்டு வர்றீங்க. அரசியல் அனுபவம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்திருக்கு? எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்கள் உங்களை புதுப்பிச்சுக்க நினைக்கிறீங்க? இளைஞர்கள் உங்களுடைய மாற்றுக் கொள்கைக்கு எந்த அளவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நான் வந்து ரொம்ப இளம் வயதிலிருந்தே அரசியலில் ஈடுபட்டு வரேன். ஏன்னா அரசியல் வந்து ஒரு தொழில் இல்லை, இது வந்து ஒரு வாழ்வியல். அரசியல் இல்லாமல் இங்கே ஒன்றும் இல்லைங்கிற புரிதலை இளம் வயதிலே தெரிந்து கொண்டவன் நான். இப்போ அது வந்து நான் எட்டு ஆண்டுகளாக தனித்த ஒரு இயக்கம் தொடங்கி பயணிக்கிறமே ஒழிய, நான் பல ஆண்டுகளாக பல்வேறு இயக்கங்களோடு பயணித்தவன் நான். பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய இயக்கங்களோடு, குறிப்பாக பாமக, விடுதலை சிறுத்தைகள், அந்த மாதிரி இயக்கங்களோடு, அண்ணன் சுப வீரபாண்டியன், ஐயா நெடுமாறன், ஐயா மணியரசன், தோழர் தியாகன் தியாகு போன்றவர்கள், இப்படி பல இயக்கங்களோடு வேலை செஞ்சவன் நான். இனப்படுகொலை, ஈழச்சாவு, அதிலிருந்து ஒரு பாடம் எனக்கு விழுந்தது. ஓங்கி புடலில் அடித்தது போல் ஒரு தெளிவு வந்தது. அந்த மயக்க நிலையிலேருந்து மீண்ட நாங்கள் எங்கள் பாதையும் பயணம் வேறேங்கிற தெளிவு பெற்ற பிறகு இந்த வேலையை செய்ய தொடங்குகிறோம். அப்போ ஃபிடல் காஸ்ட்ரோ சொன்னது போல், நீ போகிற பாதையில் உனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லைன்னா அது நீ போக வேண்டிய பாதையில் திரும்பி வான்றான். அது வேறு எவனோ ஒருத்தன் போன பாதைன்னு. இப்போ நாங்கள் போகிற பாதையில் எதிர்ப்பை தவிர வேறு எதுவும் இல்லைங்கிறதுனால இதுதான் சரியான பாதைன்னு தெளிவாயிருது. அதனால் உறுதியாக கால் ஊண்டி நடக்கிறான். நாம் தமிழர் வந்து இந்த மண்ணையும் மக்களையும் தங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கிற எழுச்சி மிக்க இளைஞர்களின் ஒரு அரசியல் பெரும்படை இது. நாங்கள் கூடி நிற்கிறது இளைஞர்களாக நிற்கிறோம் ஒழிய, எங்களை பெற்றோர்கள், அவர்களை பெற்றவர்கள், எங்கள் உடன் பிறந்த எங்கள் மாமாக்கள், மைத்துனர்கள், அக்கா, பெரியம்மா, சித்தம்மா எல்லாருமே எங்களை ஆதரித்து தான் நிற்கிறாங்க. களத்தில் நிற்கிறவங்க அவங்க பெற்ற பிள்ளைகள் நிற்கிறோம். தொலைதூரத்தில் என் தாய் தந்தையர், என் உடன் பிறந்தவர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களும் என் ஆதரவாக தான் இருக்கிறாங்க. அதனால் இது ஒரு பெரிய அரசியல் படை. இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு வீரியமான விடுதலைக்கான புரட்சி இது.
சமூக ஊடகங்களில் வந்து விமர்சனங்கள் உங்கள் மீதும் சரி, கட்சியின் மீதும் சரி, பரவாயில்ல எல்லார் மீதையுமே அதிகமாக தான் இருக்குது. இதை நீங்கள் எப்படி எதிர்கொள்றீங்க?
சமூக ஊடகம் வந்து இன்றைக்கி அடுத்த கட்ட வளர்ச்சி, அதை வந்து குறை சொல்லி கொண்டு இருக்க முடியாது. எதிர்காலங்கள் இப்போ நீங்கள் வந்து நீங்கள் கூட சமூக ஊடகத்தின் இன்னொரு அடுக்கு, அந்த அது இப்போ எங்களை போன்ற பிள்ளைகளுக்கு அது ஒன்று தான் இருக்கிற வலிமையாக இருக்குது. எந்த தொலைக்காட்சியும் நீங்கள் இப்போ நுட்பமாக கவனிச்சிங்கன்னா என்னையை காட்டாது, எங்கள் கட்சியை காட்டாது, ஒரு பொது விவாதங்களுக்கு கூட எங்களை அழைக்காது.
நாங்கள் ஒரு சிறு பிழை விட்டால் அதை எடுத்து பேசுமே ஒழிய நாங்கள் நூறு நல்லது செஞ்சாலும் அதை எடுத்து பேசாது. எங்களை போன்ற ஆற்றல்கள் உண்மை நேர்மையுமாக மண்ணை மக்களை நேசித்து, குறிப்பாக இவங்களுக்கு என்னென்னா நீண்ட காலமாக எங்களை ஆட்சி அதிகாரம் செய்து கொண்ட திராவிட அரசியல் கட்சிகள், தமிழர் அல்லாத அரசியல் கட்சிகள், இந்திய ஆட்சிய கட்சிகள், இவங்களுக்கு வந்து ஒரு தேசிய இன மக்கள் விழிப்புணர்வு பெற்று ஒன்றிணைந்து சாதி மத உணர்ச்சியை கடந்து தமிழராக ஒரு தேசிய இனமாக திரண்டு அரசியல் அதிகாரத்துக்கு வருவதை விரும்ப மாட்டான். நான் வந்துட்டா என் என் காடு, என் மலை, என் ஆறு, என் ஏரி, என் நிலம், என் வளம், என் மக்கள், அவன் எதிர்காலம் தொடாதேன்றான். அவன் வந்து அந்நிய முதலாளிகள் இந்த நிலத்தை வேட்டைக்கடா பார்க்குறான். ஏன்னா இதில் அவ்வளோ வளங்கள் கொட்டி கிடக்கு. நோபல் பரிசு பொருளாதாரத்துக்காக பெற்ற அமிர்த்யாசன் வந்து இதே மாதிரி ஊடகத்தை சந்திக்கும் போது இந்தியாவில் வந்து தமிழ்நாடு மட்டும் தனிநாடாக போயிருந்தால் உலக வல்லாதிக்கத்தில் ஒன்றாக வந்திருக்குங்கிறாரு. அது காரணத்தை அவரே சொல்கிறார். அவ்வளவு செல்வ வளங்கள் அந்த நிலத்தில் கொட்டி குவிந்து கிடக்குதுங்கிறார். நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் இங்கே நிலக்கரி, இங்கே பெட்ரோல், இங்கே மீத்தேன், இங்கே ஈத்தேன், இங்கே ஹைட்ரோ கார்பன், எண்ணற்ற வளம். அதெல்லாம் வேட்டையாடுறதுக்கு அந்நிய முதலாளிகள் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து நாங்கள்லாம் பூச்சிகள், அதை நசிக்கிறலான்னு நினைக்கிறான். அப்போ தேசிய இன மக்கள் எங்களுக்கு அதிகாரம் வந்துச்சுன்னா அதை எந்த விலை கொடுத்தும் தடுப்போம். ஏன்னா எங்களுக்கு தாயினும் மேலானது எங்கள் தாய் நிலம். எங்கள் தாய் எங்களை பத்து மாதம்தான் கருவறையில் சுமந்து பெற்றா. என் தாய் நிலம் சுமப்பது நீண்ட காலம். எங்களுடைய பரம்பரையே தாங்கி நிற்கிது. நீ எங்களை அழிக்கணும்னு நினைக்கிறியோ, வீழ்த்த நினைக்கிறியோ, அதே நோக்கத்துக்காக தான் நாங்கள் உங்களை வீழ்த்திட்டு நிமிரணும்னு நினைக்கிறோம். இந்த இந்த சண்டை தான் இப்போ போயிட்டுருக்கு. அதனால் இந்த சமூக ஊடகங்கள் மட்டும்தான் நான் அது அது மட்டும் இல்லைன்னா நாங்கள்லாம் செத்துட்டோன்னு அடக்கம் பண்ணிட்டோன்றுவான். அது இருக்கிறதுனால எங்கள் பிள்ளைங்க இப்போ நான் பேசுகிறது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல பேசினாலும் பரவுது அப்படின்னா அதையுமே தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறான் பாருங்க. அஞ்சு பேருக்கு மேலே ஒருத்தர் முன்னகர்த்த முடியாதுன்னு ஒரு இறுக்கத்தை கொண்டு வர்றான். அப்படி அப்படிலாம் செய்வாங்க. ஒரு வலையொலியிலேயே யூடியூப்லேயே அதிகமாக என்னுடைய பேச்சு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு குற்றப்பதிவு குற்றத்தை சாட்டி சாட்டி அதை தூக்குங்கன்றான். அப்போ ப இந்த ஒரு நடுக்க வருது, ஒரு அச்சம் வருது, பயம் வருது பாருங்கள். அதனால் சமூக ஊடகத்தை சமூக மேம்பாட்டிற்கு, வளர்ச்சிக்கு, சமூக ஒழுக்கத்தை கட்டமைக்க, சமூக அறிவை வளர்த்தெடுக்க அதுக்கு பயன்படுத்துவது தான் சரியான சமூகம். இது சமூகமே குற்றச்சமூகம் ஆயிட்டதுனால ஒருவன் ஒருவன் கீறி ரத்தம் வழிகிறத பார்த்து நக்கி சுவைக்கிற ஒரு ஈனக்கூட்டமாக மாறிட்டதுனால இந்த பிழைகள் அதிகமாக நடந்துருது. எங்களைப் போல புரட்சிக்காரன் ஒருத்தன் களத்தில் நிற்கும்போது எங்களுக்கு எங்கள் தலைவன் கற்பித்தது விமர்சனம்ங்கிறது வெறும் சொற்கள் தான், காயப்படுத்தும் கற்கள் அல்ல. வைரக்கல்லை விட்டு எறிந்தால் எடுப்போம், வெறுங்கல்லை விட்டு எறிந்தால் தடுப்போம். நாங்கள் வந்து எங்கள் பிள்ளைகளுக்கு கற்பிப்பது வேர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது. விமர்சனத்தை உரமாக்குங்கள், நம் லட்சியத்தை அதில் மரமாக்குங்கள். இதுதான் நாங்கள் கற்பிக்கிறது.
தமிழ் சினிமா நட்சத்திரங்கள் இப்போ த அரசியலுக்குள்ள வர ஆரம்பிச்சுட்டாங்க. குறிப்பா நீங்க ரஜினிகாந்த் வந்து தொடர்ந்து எல்லா மேடைகளுமே கடுமையாக விமர்சிச்சு வந்தீங்க. ஆனா இந்த அளவுக்கு ஆர்கே நகர் பொது தேர்தலில் வேட்பாளர் மனு தாக்குதல் செய்யற அளவுக்கு விஷால் போனாரு. அவர் மேல நீங்க பெருசா கண்டனம் தெரிவிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
அவர் ஒரு ஆர்வத்தில் செய்கிறாரு. அவர் வெற்றிடருக்கு நிரப்ப போகிறேன், நாட்டை ஆள போகிறேன், நான் முதலமைச்சராக போகிறேன்னு சொல்லல. சின்ன பிள்ளை இதை செய்கிறாரு. அவர் சேவை செய்ய நினைக்கிறாரு, சேவை செய்ய கடமைப்பட்டிருக்காரு, செய்யட்டும். அவருக்கு வாழ வச்சிருக்கு இந்த பூமி, அவருக்கு நீர் கொடுத்துருக்கு, சோறு கொடுத்துருக்கு, கைதட்டிருக்கு, காசு கொடுத்துருக்கு, அவரை அங்கீகரிச்சிருக்கு. அதனால் அவர் சேவை செய்ய கடமைப்பட்டிருக்காரு, செய்யணும். தலைவராக இருந்து ரஜினிகாந்தை கூட அதான் சரி, தலைவராக இருந்து என் மக்களுக்கு சேவை செய்யுங்க, ஒரு அமைப்பை தொடங்கி. முதல்வராக இருந்து எங்களை ஆட்சி செய்யணும்னு நினைக்கக்கூடாது. அது வந்து என் தாய் நிலத்தை நான் ஆள்வது என்பது என் உரிமை. நான் ஆளாமல் பெரிதொரு இனத்தின் க ஒரு மகன் ஆண்டு நான் வாழ்வது என்பது நான் அடிமை. நான் அடிமையாக வாழ தயாரல்ல. பேரன்பினாலும் பெருந்தன்மையினாலும் தமிழ் இளம் இன முன்னோர்கள் செய்த பிழையால் அவங்க வாரிசுகள் இன்னைக்கு வீதியில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கான். இந்த நிலைமையை நான் எனக்கு பின்னாடி வர்ற என் தம்பி தங்கைகளுக்கு, வருங்கால தலைமுறை சந்ததியினருக்கு விட்டுட்டு செல்ல நான் விரும்பலை. அதுக்கு என்ன விலையும் கொடுத்து நான் யுத்தம் செய்வேன், போர் செய்வேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். அதில் ரஜினிகாந்த் என்ன, எவர் வந்தாலும் என்ன, அதை அனுமதிக்க முடியாது.
உங்களுடைய மேடை பேச்சு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டோட எல்லா மக்களுக்குமே புரியுற மாதிரி ஒரு மேடை பேச்சா பேசுவீங்க. அதற்கான கைதட்டல்களும் பயங்கரமா இருக்கும். இது எந்த அளவுக்கு ஓட்டா மாறி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, வாக்கா மாறுவது என்பது வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரே நாளில் நான் வந்து எப்படி சொல்கிறேன்னா, நான் க கற்றுக்கொண்டது ஒவ்வொரு நாளையும் நீ அறுவடைக்கான நாளாக வந்து கருதாத, ஒவ்வொரு நாளையும் நீ விதைக்கிறதுக்கான நாளாக கருது. அதுதான். நீங்கள் வந்து எந்த அரசு எந்த அரசியல் தலைவனுடைய வாரிசும் நான் இல்லை. நான் ஒரு எளிய மகன், ஒரு ஆள். இன்றைக்கி எத்தனை லட்சம் கூட்டம். நாங்கள் வந்து தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தமிழனுக்கென்று ஒரு இனக்கட்சி தொடங்கி போட்டியிட்ட ஒரு அரசியல் கட்சி இல்லை. பகுதி கட்சி, சில தொகுதி கட்சியில் இருந்து தான் எங்கள் முன்னோர்கள் வீழ்ந்திருக்காங்க. திராவிட கட்சி பெரிய நாங்கள் ஒன்றரை கோடி ரெண்டு கோடி தொண்டன் வச்சுருக்கிறவனே தனிச்சு நிற்க பயப்படுறான். அவனே வந்து கூட்டத்துக்கு ஆள் கூட்டிகிட்டு வந்து நிறுத்துறான் காசு கொடுத்து. அந்த கட்சிகளே வாக்குக்கு காசு கொடுக்குது, பிரியாணி குவார்ட்டர் கொடுக்குது. ஆனால் எந்த இதுவும் இல்லாமல் நாங்கள் நின்று மக்களுடைய நன்மதிப்பு பெற்று முன்னேறோம். ஒன்று புள்ளி ஒன்று வாக்கை பெறுறோம். ஆர்கே நகரில் மூணு விழுக்காடு வாக்குக்கு முன்னேறுறோம். இனி வரும் தேர்தல்களில் நின்று போவோம். நீங்கள் வாக்குக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கொடுத்து வாக்கை வந்து நீங்கள் வாங்க பெறலை, வாங்குறீங்க, பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. அப்படின்னா நாட்டை வந்து உழைச்சி மக்களுக்கு சேவை செய்து மக்களின் நன்மதிப்பை பெற்று அவர்களால் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படலை. மக்களுக்கு அடர்த்தியான வறுமையை கொடுத்து அதில் மீள முடியாத அழுத்தத்தை கொடுத்து அவங்கள கையேந்திர பிச்சைக்காரர்களாக்கி அவங்களை கையேந்த வச்சு வாக்கு காசை கொடுத்து வாக்கை பறித்து அதிகாரத்துக்கு வரீங்க. ஒன்று இருக்குல்ல, நடிகர்கள் கமல்ஹாசன் அவர்களோ ரஜினிகாந்த் அவர்களோ அவங்க முகத்தை பார்க்க மக்கள் கூடுவாங்க. சீமான் என்னன்னா அவன் அகத்தை பார்க்க வருவான், அவங்கள பார்க்க வருவாங்க, நான் என்ன பேசுகிறேன்னு கேட்க வருவாங்க. இது ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அதனால் அது எந்த அளவுக்கு வளர்றோம் வீழ்றதுங்கிறதெல்லாம் என் மக்கள் தான் தீர்மானிக்கணும். நாங்கள் எங்கள் மக்களுக்கானவர்கள், மக்களிடமிருந்தே மக்களுக்காக வந்தவர்கள். எங்கள் வெற்றியும் தோல்வியும் அவர்களுக்கானது, அதை அவங்க தான் தீர்மானிக்கணும். எங்கள் கொள்கைகளை, எங்கள் பயணத்தை, எங்கள் பாதையை நேசித்து எங்களோடு வந்து நிற்கிற இயக்கங்கள் எங்களுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க.
ஆனால் நாங்கள் தான் போட்டிடுறோம். நாற்பது தொகுதி, இருபது தொகுதியில் பெண்களுக்கு ஒதுக்குறோம், இருபது தொகுதி ஆண்களை ஆண் வேட்பாளர்களை நிறுத்துகிறோம், சிறந்த கல்வியாளர்களை நிறுத்துகிறோம். அதே போல் அதே போல் அடுத்து வருகிற இடைத்தேர்தல் வந்தாலும் நிற்போம், அல்லது மொத்தமாக பொது தேர்தல் வந்தாலும் எல்லா தொகுதியிலையும் போட்டிடுவோம்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்தையும் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம். கோவை சிம்பிள் சிட்டி நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.